இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக எங்கள் பகுதி செயலர் லட்சுமணன் அவர்களோட பேரனோட காது குத்து விழாக்கு இன்னைக்கு கலந்துருக்கிறோம். இல்லம் தேடி உள்ளம் நாடி என்ற தலைப்பில், மக்களை தேடி மக்கள் தலைவர் என்ற தலைப்பில் தமிழ்நாடு முழுவதும் இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணமாக திருமதி பிரேமலதா விஜயகாந்தும் எங்கள் பொருளாளர் எல் கே சுதீஷ் அவர்களும் மண்டல செயலாளர் அனைவரும் சேர்ந்து இன்னைக்கு நானும் தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு பிரச்சாரம் செஞ்சு வந்துட்டு இருக்கோம். அந்த கேப்பில் முன்னாடியே இங்கே டேட் கேட்டனால இங்கே வந்து நான் கலந்துக்கினேன். இன்னைக்கு ஏன்னா கேப்டன் எப்பயுமே சொல்வார், குடும்ப ஃபங்க்ஷன் நீ வரையோ இல்லையோ, ஆனால் கட்சிக்காரங்க ஃபங்க்ஷன் வரணுன்ட்டு. தன் வாழ்க்கையை குடும்பத்துக்கு அர்ப்பணித்த லட்சுமணன் அவர்களுக்கு விசுவாசத்துக்காக இன்னைக்கு எங்கள் கட்சியில் இன்னைக்கு வந்து எங்கள் ஃபங்க்ஷனில் கலந்துருக்கேன். வர வரும் வழியெல்லாம் ஆரவாரமாக வரவேற்பு, பேனர்கள், கொடிகள் எனக்காக வைக்கும்போது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்குது. மீண்டும் மதுரை எங்கள் சொந்த ஊருக்கு வந்தோடனே கேப்டனை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இந்த நேரத்தில் கேப்டன் இல்லாத அந்த தருணத்தில் மதுரைக்கு வர்றது கொஞ்சம் மன வலி கொடுத்தாலும் அவரோட தைரியம் எங்களுக்குள்ள இருக்கிறதுனால இன்னைக்கு சந்தோஷமாக ஒரு விஷயமா நான் கருதுறேன்.
ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, புதிய கட்சி, உங்க கட்சியில நீங்க சேர்ந்தாதான் ஜெயிப்பேன்னு சொல்றீங்க. எதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு?
எதுங்க, நாங்கள் எங்கே சேரமோ அங்கே தான் வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது.
எதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு?
அதை தான் நான் சொல்கிறேன். எங்கே நாங்கள் போகிறோமோ அங்கே தான் வாய்ப்பு நிறையா இருக்குது. அதுதான்
பாஜக கூட்டணியில வந்து பிளவு பிரிஞ்சு போறாங்க, அதிமுக கூட்டணியில சில பிரிஞ்சு வராங்க. அதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
அது அவங்கவுங்க உள்கட்சி விவகாரங்க. அது ஏன்னா நான் எங்கள் கட்சியை பற்றி நான் சொல்ல, மற்றவங்க கட்சியை பற்றி நான் சொன்னால் அது தவறாக இருக்கும். இதை நீ அவங்க மூத்த தலைவர்களை கேட்கணும். அந்த மற்ற கட்சிக்குள்ளே நாங்கள் போகிற விருப்பம் இல்லைங்க.
சார், தேமுதிக கூட்டணி இப்ப அரசியல் இல்லாத கூட முடிஞ்சிருச்சு. இப்போதைக்கு நீங்க யாரோட கூட்டணி இருக்கீங்க? அதிமுக கூட்டணி இருக்கீங்களா?
இன்னைக்கு நாங்கள் மக்களோட கூட்டணியில் இருக்கோம். இன்னைக்கு மக்களோட நாங்கள் கூட்டணியில் இருக்கோம்.
அதிமுகவோட கூட்டணியில இருக்கீங்களா?
மக்களை நான் தெளிவாக சொல்கிறேன் சார், மக்களோட கூட்டணியில் இன்னைக்கு நாங்கள் இருக்கோம். ஜனவரி ஒன்பது எங்கள் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவங்க வந்து மாநாட்டில் அறிவிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு உங்களுக்கு அந்த விளக்கத்தை அன்னைக்கு சொல்லுவாங்க சார்.
சார், விஜய் இப்போ வந்து திருச்சியில இருந்து பிரச்சார பயணத்தை ஆரம்பிக்கிறாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
ஆரம்பிச்சிருக்கவங்க தான் பார்க்க முடியும், ஆரம்பிக்கும் போது எப்படி பார்க்க முடியும் சார்? சரி,
இல்ல, மாபெரும் விஜய் மிகப்பெரிய ஒரு இங்க மதுரையில கூட்டத்தை கூட்டிட்டு போயிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
டிடிவி வந்து
ஏன்னா மேடையில வந்து விஜயகாந்த் சார் ரொம்ப பேசியிருக்காரு, வச்சிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க? அதான்
ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு நட்பு இருக்கு. இது வரைக்கும் சினிமால சொல்லாத விஜயானே எனக்கு அரசியல்ல சொல்லியிருக்கிறாரு. அதனால அவங்க ஒரு நட்பு இருக்கு, அதை தான் அவங்க வெளிப்படவே எங்க மேடையில சொல்லியிருக்காங்க.
ஆனா சீமான் என்ன சொன்னார்னா, விஜயகாந்த் சார் இருந்தப்பெல்லாம் அவர் பேசல, மறைஞ்சதுக்கு அப்புறம் இப்ப வந்து அரசியலுக்காக பேசுறாருன்ற மாதிரி பேசுறாங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதை எங்க பொது எங்க பொதுச்செயலா தெளிவான விளக்கத்தை கொடுத்துட்டாங்க. அதுக்கு அதே அதே கருத்தை எடுத்துக்கோங்க. ஏன்னா சீமானான அந்த உண்மையை உறக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதே அந்த விஷயத்தை நாங்கள் பார்த்தோம்.
இல்ல, அதே சீமான் தான் விஜயகாந்த் அவரை எதிர்த்து அந்த நேரத்துல அப்படி பேசினாரு, இப்ப ஃபேவரா பேசுறாரு.
ஏன்னா இன்னைக்கு சீமான் அண்ணன் வந்து இன்னைக்கு யார் யார் என்னைக்கு ட்ரெண்ட் அதை பத்தியே பேசிதான் அவர் கட்சியை வளர்த்திருக்காரு. அன்னைக்கு அவர் கட்சியை ஆரம்பிக்கும் கேப்டன் ட்ரெண்டு. நாங்க இந்த விஷயத்தை தான் உறக்க சொன்னமே சொன்ன சீமான் சொன்ன எல்லா விஷயத்தையும் நாங்க உண்மை நாங்க சொல்லல. அன்னைக்கு வந்து கேப்டனை திட்டினாதான் நீங்க அவர் பல பெரிய ஆளானார். இன்னைக்கு அவருக்கு வாங்கின ஓட்டெல்லாம் நீ கேப்டன் திட்டினால தான் அன்னைக்கு வந்துச்சு. இன்னைக்கு யாரு ட்ரெண்டோ அன்னைக்கு இன்னைக்கு அவரை திட்டுவாங்க. அதனால அவர் ட்ரெண்டுக்கு வேறையா போறாங்களே தவிர பழசு புதுசு பார்க்கணும். அரசியல உண்மை நிரந்தர எதிரியும் இல்லை, நண்பனும் இல்லை. இதுதான் உண்மை. இது நிதர்சன உண்மை. இதுதான்.
விஜய் விஜயகாந்தோட விஜய் கட்சியோட கூட்டணி சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
ஜனவரி ஒன்பது இந்த கேள்விக்கு பதில் வரும்.
நேற்று டிடிவி மதுரையில பிரஸ் மீட்ல என்ன சொன்னாருன்னா, நாங்க ஜெயிக்கிற கூட்டணியில இருக்கோம், நாங்க போற கூட்டணி ஜெயிக்கின்றாங்க. இப்ப நீங்களும் அதே வார்த்தையை சொல்றீங்க. அந்த கூட்டணி எது?
ஒவ்வொரு கட்சியோட நம்பிக்கை அது. அதை தான் நான் சொல்றேன். ஒவ்வொரு கட்சியோட நம்பிக்கை
இல்ல அப்ப மூணாவதா ஒரு பெரிய டீம் ஃபார்ம் ஆகுதா?
அதை இப்ப சொல்ல முடியாதுங்க. தேர்தலை ஒட்டி தான் நம்ம சொல்ல முடியும். ஆகலாம், ஆகாமையும் போகலாம். அதனால தேர்தல் ஒட்டி நான் சொல்ல முடியும்.
சார், நட்பு நட்பு ஓட்டு நட்பு விஜய்க்கும் விஜயகாந்துக்கும் நட்பு இருக்கு. ஆனா வந்து இந்த அரசியல் மேடையில வந்து அவங்களுடைய கட்சி மாநாட்டில் வந்து விஜயகாந்த் எம்ஜிஆர் பத்தி பேசுறது அது மாதிரியான விஷயங்கள் வந்து வேற ஏதோ ஒரு நோக்கி போவாங்க.
வேற எதை நோக்கி நீங்க தெளிவா கேட்டா எனக்கு பதில் நான் சொல்ல முடியும்.
தெளிவான சார், அதாவது வந்து விஜயகாந்தோட ரசிகர்களை தன் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு மீடியா.
விஜயகாந்த் ரசிகர்கள் அவ்வளவு முட்டாள்கள் இல்லை, முதல்ல அதை நீங்க புரிஞ்சுக்கணும். விஜயகாந்த் தொண்டர்கள் அவ்வளவு முட்டாள்கள் இல்லை, முதல்ல அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா விஜயகாந்த் விசுவாசி, விஜயகாந்த் ரசிகர்கள் என்னைக்குமே தேமுதிக பின்னாடி தான் நிற்பாங்க, கேப்டன் பின்னாடி தான் நிற்பாங்க. அதுக்காக விஜய் எங்க எதிரியா அப்படி இல்லை. எங்க அம்மா சொல்லுங்க, விஜய் எங்க வீட்டு பிள்ளைன்னு கோட்டு படத்துக்கு விஜய் நான் போய் பார்த்தேன். கேப்டனோட முதல் குரு பூஜைக்கு விஜய் நானே போய் சந்திச்சேன். விஜய் ஒரு நல்ல நடிகர், எங்க எல்லாருக்குமே விஜய் பிடிக்கும். அதுக்காக எதிரில அப்படி இல்லை. ஆனா அவர் என்ன கணக்குல போற எங்களுக்கு தெரியும். ஆனா கேப்டனோட ரசிகர்களையும் தேமுதிக தொண்டர்களையும் தேமுதிக கூட தான் பக்கபலமா நிற்பாங்க. அவர் எந்த கட்சிக்கும் போவாங்க.
இல்ல.